சர்வதேச சுற்றுலாத்தலமான கன்னியாகுமரியில் உள்ள உணவகத்தில் உணவு அருந்த சென்றபோது மூன்று நாட்களுக்கு முன்பு உள்ள கெட்டுப்போன காலாவதியான உணவு வழங்கியதாக வாலிபர்கள் உணவகத்தை முற்றுகையிட்டும் உணவக பணியாளர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் இந்த உணவகத்தின் மீது கன்னியாகுமரி காவல் நிலையத்தில் புகார். உணவு பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து தான் கடை நடத்துவதாக கடையின் உரிமையாளர் இளைஞர்களிடம் மிரட்டும் தொனியில் பேசியதால் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உணவு பாதுகாப்பு துறையிலும் புகார். சர்வதேச சுற்றுலாத்தலமான கன்னியாகுமரியில் தினமும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். கன்னியாகுமரியில் உணவகங்களும் தங்கும் விடுதிகளும் அதிகளவில் ஆங்காங்கே காணப்படுகிறது. சுற்றுலா பயணிகள் தங்ககும் விடுதியில் தங்கியும் உணவகங்களில் உணவு அருந்தியும் செல்வது வழக்கம். அதில் ஒரு பகுதியாக சில உணவகங்களில் கெட்டுப்போன உணவுகளை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி வருவதாகவும் அதை எதிர்த்து கேள்வி கேட்டால் உணவக பணியாளர்கள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் மிரட்டுவதும் வாடிக்கையாக உள்ளது. இதனால் சுற்றுலாப்பயணிகள் புகார் கொடுக்காமலே அங்கிருந்து சென்றுவிடுகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கன்னியாகுமரி அடுத்த சின்ன முட்டம் பகுதியை சேர்ந்தவர் பிரைட்டன் இருபத்தாறு. இவர் கடல் தொழில் செய்து வருகிறார். நேற்று கன்னியாகுமரி மாதவரம் பகுதியில் உள்ள சகானா என்ற உணவகத்திற்கு தனது நண்பர்களுடன் உணவு அருந்த சென்றுள்ளார். அப்போது இவர்களுக்கு தேவையான உணவை ஆர்டர் செய்துள்ளனர். இதைத் தொடர்ந்து அவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த உணவில் இருந்து துர்நாற்றம் வீசி உள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்தவர்கள் உணவகத்தில் பணிபுரிந்தவர்களிடம் கேட்டபோது மூன்று நாட்களுக்கு முன்பு சமைத்த உணவு எனவும் தெரியாமல் தங்களுக்கு தந்து விட்டதாகவும் கூறி உள்ளனர். இதுகுறித்து இளைஞர்கள் சகானா உணவக உரிமையாளரிடம் கேட்டபோது உங்கள் பணத்தை திரும்ப தருவதாகவும் உங்களுக்கு தேவையான மருத்துவ செலவுகளை நான் பார்த்து கொள்கிறேன் எனவும் கூறியுள்ளார். என்னை நாளை நேரில் வந்து பாருங்கள் என்று கூறியுள்ளார். பின்னர் சகானா உணவக உரிமையாளர் சமீனை இன்று உணவு அருந்திய இளைஞர்கள் நேரில் சென்று பார்த்தபோது உங்களால் முடிந்ததை பாருங்கள், உங்கள் பணத்தை திரும்ப தர முடியாது எனவும் உணவு பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு மாதம் மாதம் லஞ்சம் கொடுத்து தான் இதுபோன்ற இரண்டு கடைகளை நடத்தி வருவதாகவும் நீங்கள் எங்கு சென்று வேண்டுமென்றால் புகார் கொடுங்கள் என மிரட்டும் தோணியில் இளைஞர்களிடம் கடை உரிமையாளர் பேசி உள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த இளைஞர்கள் உணவகத்தை முற்றுகையிட்டனர். மேலும் கன்னியாகுமரி காவல் நிலையத்திலும் உணவு பாதுகாப்பு துறைக்கும் இன்று புகார் மனு அளித்தனர். சம்பந்தப்பட்ட உணவகம் சகானா உணவகம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பிரபல சுற்றுலாத்தலமான கன்னியாகுமரியில் கெட்டுப்போன உணவை வாடிக்கையாளர்களுக்கு அளித்த வீடியோ சமூக வலைதளத்தில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
இருக்குன்னா நீங்க தான் ஒத்துக்கணும். ஏன்னா இது ரெண்டாவது தடவை எங்களுக்கு.
சொல்லிடுவோம்.
சொல்லுங்க.
இல்லை, நேற்று இப்படி நாங்கள் இங்கே சாப்பிட வந்தோம். மொத்தம் கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி
கன்னியாகுமரி வேணும்
ஆ, என் பேர் சிவானே. கன்னியாகுமரியில், இங்கே கன்னியாகுமரியில் தான் இருக்கோம். இது வந்து மாதாபுரத்தில் இந்த கடை இருக்குது, சகானா ஹோட்டல் சகானா. நேற்று நாங்கள் மொத்தமாக எல்லோரும் சாப்பிட வந்தோம். மதியம் வந்து சாப்பிட்டுட்டு போயிருக்கோம். இந்த கடையில், இதே கடையில் மதியம் சாப்பிட்டுட்டு போயிருக்கோம். பில்லு என்ன இருக்குது, மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே சாப்பிட்டுட்டு நாங்கள் பில்லை கொடுத்துட்டு கிளம்பிட்டோம். ரெண்டாவது இதே மாதிரி நான் பசங்க வந்திருக்காங்கன்னு சொல்லி ஈவினிங்கை கூட்டு வந்து சாப்பிட கூட்டு வந்திருக்கேன். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நாங்கள் கேட்டது எல்லாமே வந்து பீஃபு கேட்டிருந்தோம். பீஃப் கேட்கும்போது அது வந்து எங்களுக்கு கெட் ரொம்ப கெட்டுப்போன பீஃபு. நாங்கள் அப்போ அதை கேட்கும்போது உடனே ரெண்டு பிளேட் வச்சதில் ஒரு பிளேட்டை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சொல்லி நான் காட்டும்போது அந்த பிளேட்டை எங்கேயோ வச்சுட்டாங்க. நாங்கள் ஒரு பிளேட்டை மட்டும் கொடுக்காம கையில் வச்சுட்டோம். வச்சு அதை வீடியோ எடுத்து வச்சிருந்தோம். அப்போ அவங்கள்ட்ட கேட்கும்போது எங்களுக்கு கரெக்டான ரெஸ்பான்ஸ் எதுவுமே இல்லை. அப்போ நாங்கள் சொல்ல சொல்ல அங்கே உள்ள அவங்க வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. எங்களுக்கு எங்களுக்கு இங்கே கரெக்டான ரெஸ்பான்ஸ் இல்லை. சாப்பிட்றவங்களும் அவங்கள பற்றி கவனிக்கவே இல்லை. அவங்க வேலை ஆனால் நடந்துகிட்டே இருக்குது. நாங்கள் கேட்குறோம் ஓனரை கூப்பிடுங்க அப்படின்னு. ஓனரும் எங்கள்கிட்ட எதுவுமே பேசலை. ஒரு ஆள் அனுப்பிச்சு விட்டாங்க. அவங்களும் வந்து என்ன இனிமேல் இதே மாதிரி நடக்கா இந்த மாதிரி ஒரு வார்த்தை தான் சொல்லுவாங்க. ஆனால் இதே மாதிரி இது வந்து நான் எங்களுக்கு இது ரெண்டாவது தடவை நடந்திருக்கு. ரெண்டாவது தடவை நடந்து கேட்ட போது எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. இதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சால் நம்ம ஃபேமிலியில் ஒரு ஆளுக்கு இதே மாதிரி நடந்திருக்கு. அவங்க என்ன பண்ண, அவங்களுக்கு ஆல்ரெடி அவங்க ஃபுட் பாய்சன் ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி வச்சிருந்தாங்க அவங்கள. அவங்க ரெண்டாவது இப்போ அவங்களுக்கு இந்த வை இதோ வீடியோ நேற்று எடுத்த வீடியோ ஒன்று இருக்குது.
வீடியோ என்ன சொல்லுமா, மேட்ரு சொல்லு. வீடியோ என்ன
இதுதானா
வீடியோ இருக்குது. இப்போ அவங்ககிட்ட கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஃபுட் இன்ஸ்பெக்டர்லேருந்து எல்லாத்தையும் நாங்கள் கவனிக்க தான் செய்கிறோம், நீங்கள் என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னு பேசுகிறாங்க.
அது சொல்லுமா.
அவங்க கேட்டால் நாங்கள் எதாவது கம்ப்ளைண்ட் பண்ணோம்னு சொன்னால் அதை நாங்கள் பார்த்துக்கிடுவோம், எங்களுக்கு எல்லாரையும் தெரியும், நாங்கள் எல்லாருமே பார்த்துட்டு அந்த மாதிரி ஒரு பதிலாக அவங்க பேசுகிறாங்க.
இல்லை இல்லை, மாமூல் ஏதாவது மாமூல் கொடுக்க மாமூல் கொடுக்குன்னு சொல்கிறாங்களா?
எது உண்மையாக பொய்யா என்னலாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்கள்கிட்ட பேசும்போது இப்படி ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க.
நீங்கள் சொல்லுங்க
ஆமாம் ஆ ஆமாம் அந்த மாதிரி தான்.
சொல்லுங்க.
ஃபுட் ஏன்னா ஃபுட் நாங்கள் இப்படி கேட்கும்போது நான் ஃப்ரெண்டு தான் பேசினா கால் பண்ணி பேசின இடத்துல அவங்க சொன்ன வார்த்தை நாங்கள் எல்லாருமே கவனிச்சுட்டு தான் இருக்கோம்.
என்ன மாதிரி யாரை கவனிக்கிறாங்க
ஃபுட் இன்ஸ்பெக்டரு
இப்போ நான் இன்ஸ்பெக்டர் மொத்தத்தில் எல்லா ஆஃபீஸரையும் பார்க்கும். அந்த மாதிரி யாரை பார்க்குறாங்க?
ஃபுட் இன்ஸ்பெக்டர்லேருந்து எல்லாத்தையுமே பார்க்குறோம்.
அதை சொல்லுப்பா. நீ
ஆ ஃபுட்டு ஃபுட் இன்ஸ்பெக்டர் அவருக்கு பார்க்குறாங்க.
ஆரம்பத்தில் நல்லா சொல்லிட்டு கடை
இப்படி கெட்டுப்போன பொருளை தரும்போது வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு சாப்பிட்றவங்களுக்கு இங்கே ஏதாவது ப பிரச்சனை ஆச்சுன்னா இவங்க யார் என்ன பார்க்க முடியும்? அப்போ யாருமே கேட்காதனால தான் டூரிஸ்ட்டு இவங்களுக்கும் இது பண்ண இங்கே இருக்கிற லோக்கலில் இருக்க குழந்தைங்களுக்கு வரைக்கும் இங்கே வந்து சாப்பாடு வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் அவங்க அதை இதை பற்றியுமே எதுவுமே இது கவனிக்கிறதே இல்லை அந்த சாப்பாடு. இதுக்கு முன்னாடி இங்கே இதே மாதிரி நிறைய நடந்திருக்கு. இப்போ வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா லோக்கலில் இருக்கவங்கள்ட்ட நிறைய பேர்ட்ட இதே மாதிரி எவிடன்ஸ் இருக்கும். எல்லாத்தையுமே பேசி ஆஃப் பண்ணி அப்படியே அவங்க விட்டுறாங்க. அதே மாதிரி ஏதாவது கேட்டாங்கன்னா நாங்கள் வெளியே இப்படி கம்ப்ளைண்ட் பண்ண போனால் நாங்கள் எல்லாரையும் கவனிச்சிட்டு இருக்கோம், எங்களை எதுவுமே கேட்க முடியாது, நாங்கள் அமௌண்ட்டு கொடுக்குறோம் அந்த மாதிரி பேசுகிறாங்க
எல்லாருன்னா யார்?
எல்லாருமே. இப்போ அப்போ தான் ஃபுட் இன்ஸ்பெக்டர் அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க மொத்தமாக. ஃபுட் இன்ஸ்பெக்டரு வேறு நாங்கள் அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், நாங்கள் கூகுள்லேருந்து எடுக்கும்போது எங்களை ஒன்றும் பண்ண முடியாது அவ்வளோ அசால்ட்டாக சொல்கிறாங்க. நேற்று எடுத்து வச்ச ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே நாங்கள் வச்சுருக்கிறோம். நாங்கள் ஃபோ கால் பண்ணுவோம்னு சொல்லும்போது எங்கள்கிட்ட இதே வார்த்தையை தான் சொல்கிறாங்க.
மாவட்ட நிர்வாகம் சொல்லு.
இதுக்கு வந்து இந்த கன்னியாகுமரியில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்லேருந்தோ இல்லை இந்த இதுக்குள்ளே அரசியல் இருக்கவங்க இதுக்கு என்ன இதுண்டோ அந்த வழியை பார்த்து சொல்லுங்கள்.